சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு தெய்வ பக்தி அதிகமாக இருக்கிறது. இதை நான் ஒத்துக்கொள்கின்றேன். எப்பொழுதுமே தெய்வத்தை நீ அதிகமாக நம்புகிறாய். அதுவும் நான் என்றால் மிக மிக நீ இன்னும் அதிகமாகவே நம்புகிறாய். அதனால் மற்றவர்கள் எதை உனக்கு கொடுத்தாலும் நீ அதை பெற்றுக்கொள்கிறாய். அதை எதற்கு ஏன் இப்படியெல்லாம் யோசிப்பது கிடையாது. அவர்கள் என்ன சொன்னாலும் அதற்கு தலையாய், அதாவது தலையாய் கொண்டு இது தெய்வத்தினுக்கு தானே என்று சொல்லி தெய்வத்தின் பொருள், தெய்வத்தினுடைய பெயரை வைத்து ஒருவன் எதை கொடுத்தாலும் நீ அதை வாங்கி நேரடியாக எழுதிவிட்டு வந்து உன்னுடைய பூஜை அறையில் வைத்து விடுகிறாய். இதற்கு பின் என்ன காரணம் இருக்கும் என்றெல்லாம் நீ யோசிப்பது கூட ஒரு நேரமும் கிடையாது. கேட்டால் தெய்வத்தினுடையது எப்படி நமக்கு துரோகம் செய்யும், தெய்வத்துடையது என்று சொல்கிறார்கள். ஆனால் இருக்குமா? யாருக்கும் எப்பொழுதும் இந்த தெய்வமும் துரோகம் செய்யாது. சிலர் என்ன சொல்வார்கள் கவனிக்கிறது, இந்த தெய்வத்தை வணங்கினேன், எனக்கு இந்த தெய்வம் வணங்க ஆரம்பித்ததிலிருந்து எனக்கு தவறான விஷயங்கள் மட்டுமே தான் நடந்து கொண்டிருக்கின்றது. இவரை வணங்குகிறேன், நல்லதுதான் நடந்து கொண்டிருக்கிறது என்று தெய்வத்தையே பல விதமாக பேசுவார்கள். ஆனால் நீ என்ன, எனக்கு எல்லா தெய்வமும் ஒன்றுதான், எனக்கு தெய்வம் என்றால் அதனுடைய பூஜைகள் பொருட்கள் எல்லாமே எனக்கு விலை மதிப்பில்லாத ஒரு அற்புதம் என்று சொல்கிறாய். உன்னுடைய விதம் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. ஆனால் ஒன்றே ஒன்று கவனித்துக்கொள். யார் பூஜை பொருளோ என் வீட்டில் வந்து நான் சாமிக்கு படைத்த பொருளோ என்று சொன்னாலும் அது நேரடியாக எடுத்துக்கொண்டு போய் உன்னுடைய பூஜை அறையில் வைக்காதே. இது மட்டும்தான் நான் சொல்வது. இதற்கு முன்பு இப்படியெல்லாம் செய்திருந்து உன்னுடைய பூஜை அறையில் அடுத்தவர்கள் கொடுத்த ஏதாவது ஒன்று, குங்குமமோ எலுமிச்சை பழமோ கயிறுகளோ இது ஏதாவது ஒன்று இருந்தால் கூட அதை நீ தூக்கி போட்டுவிடு. இது மட்டுமே நல்லது. இத்தனை நாள் இவ்வளவு போராடியும் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்காததற்கு காரணம் இதுதான். இத்தனை நாள் நீ தேடிக்கொண்டிருந்தாய், என்னடா நமக்கு எந்த ஒரு நல்ல காரியமுமே நடக்கவில்லையே என்று தேடிக்கொண்டிருந்தாய். இதற்கு காரணம்தான் என்ன என்றெல்லாம் நினைத்து கொண்டு இருந்தாய். அதற்கான தீர்வை நான் சொல்லிவிட்டேன். புரிகிறதா? இதுதான் இப்படித்தான் என்று சொல்லிவிட்டேன். இதற்கு மேல் சுதாரித்து உன்னுடைய வீட்டில் எதை வைக்கலாம் இதை வைக்கக்கூடாது என்று பாட்டு பார்த்து நடந்து கொள்ள வேண்டியது உன் கையில்தான் இருக்கிறது. என்னுடைய அன்பான குழந்தையே, நான் ஒரு விஷயம் சொன்னால் அதற்கு பின் 1000 காரணங்கள் இருக்கும். நீ சுதாரிப்பாக இல்லை. தெய்வத்தை எங்களை நம்பி நிறைய பேரிடம் நீ ஏமாந்து நிற்கிறாய். அதனால் தெய்வம் என்றால் அது தெய்வம்தான், இப்படி செய்தால்தான் தெய்வம், அப்படி செய்தால்தான் தெய்வம் வரும் என்று நினைக்காதே. உன்னுடைய வீட்டில் உன்னுடைய பூஜை அறையில் நீ உபயோகப்படுத்திய பொருட்கள், நீ கோவிலிலிருந்து வாங்கிவிட்டு வந்த பொருட்கள் மட்டும் அடுத்தவன் கையிலிருந்து வாங்கி கொண்டு வரும் பொருட்களை வைக்காதே. இதுவேதான் உன் வாழ்வில் நல்லது. அதை விட்டுவிட்டு அதெல்லாம் இல்லை என்று நம்பாமல் வைத்து கொண்டிருந்தால் நான் ஒன்றும் செய்ய முடியாது. தைரியமாக எப்போதும் உன் கூடவே நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.